வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்தில் உதயநகர் மேற்கு, உதயநகர் மேற்கென்ற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு மாற்றுத்திறனாளியான பெண் போராளி அவ எங்களோட தொடர்பு கொண்டு அழைச்சிருக்கிறா. அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் பண்ண வேணும், நல்லா பகிர வேணும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து தொடர்ந்து மழை பெய்து இந்த கார்த்திகை மாதமாம் இருக்கிறபடியால் ஒரு புனித வாரத்திலே வந்து காயப்பட்ட ஒரு பெண் போராளிக்கான ஆரம்ப காணொலிக்கான உதவிகளை வழங்கி கொண்டு இந்த உதவியை யார் வழங்கி இருக்கிறார்கள் என்றெல்லாம் உள்ளே போய் சொல்ல அவைகள் எங்களை அழைச்சிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்வாதாரம் தேவை என்று சொல்லி அவருக்கு ஒரு கை கால் கண் இயலாதுன்னு சொல்லி தான் எங்களை தொடர்பு கொண்டவா. நாங்கள் உள்ளே போய் அவர்களோட கதைப்போம். வணக்கம் உறவுகளே, சொன்னபடி வந்து கார்த்திகாவுடைய இல்லத்துக்கு தான் வந்திருக்கிறோம். kilinochchi மாவட்டத்தினுடைய உதயநகர் மேற்கென்ற இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி அவாக்கான ஒரு ஆரம்ப காணொலியை பதிவு செய்து அவாக்கான ஒரு வாழ்வாதார உதவியை வேண்டித்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ கார்த்திகாவுடைய நிலைமைகள், அவ எப்படியான சவால்களை சந்திக்கிறா, என்ன தேவைக்காக எங்களை அழைச்சிருக்கிறா, எப்படிப்பட்ட விடயங்கள், அவ படுற கஷ்டங்கள், இந்த காயத்தின் தன்மை, எத்தனை சகோதரங்கள் என்ற விடயம் எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுறோம். அதுக்கு முதல் எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்க அத்தனை உறவுகளுக்கும் ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து மதிய நேரம் ஆச்சுது. மதியம் வேண்டபடியாக நீங்கள் சாப்பாடு சமையல் எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டீங்களா?
ஆம். ஆ.
சாப்பிட்டாச்சு. நாங்களும் இப்போ இன்றைக்கு தான் ஒழுங்காக வந்து சாப்பிட்டு வேலைக்கு வரக்கூடியதாக இருந்தது. இப்படியான ஒரு நிலையில வந்து நாங்கள் உங்களுடைய சில கேள்விகளை, உங்களுக்கு அந்த வீட்டு திட்டமும் இது உங்களோட காணி தானே?
நிறையா. சொந்தம்
உங்களோட காணி, சொந்த காணி, வீட்டு திட்டம்.
வீடு. இந்த ஆரம்ப காலம் வந்தவொடனே 2010 வந்தோடனே அந்த
வீட்டு நான் சொல்லிக் கொண்டிருங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க உங்களுக்கு.
2010 வந்த வீடு திட்டம் 3.25 லட்சம் அந்த.
ம் ஆ ரைட்.
ஆனா திருத்த திருத்த எல்லாம் கிடக்கு உள்ளுக்கு எல்லாம் சுவரெல்லாம்
ம் 3.5 லட்சம் வீட்டு திட்டத்தில் வந்து இப்போ அந்த வீட்டு திட்டத்தை நீங்கள் முடிஞ்ச வரை செய்து வச்சிருக்கிற வீட்டுக்கான வேலைகள் இருக்கு.
கிடக்குது நிறைய வேலை.
மின்சார வசதிகள் அது எல்லாம் உனக்கு சொன்னீங்க.
இல்ல, மின்சார வசதி அது செய்திருக்குது.
ம்
அந்த உள்ளுக்கு இந்த உள்ளுக்கெல்லாம் அந்த அத்திவாரத்துல இருந்து அப்படி எல்லாம் வெடிச்சிருக்குது. அதை கொத்தி பூசுறது அந்த விண்ண இப்படி இஞ்சால இருக்குல்ல அதெல்லாம் அந்த அரை சுவர் வச்சு கட்டிங்க.
வெடிச்சு போடு இந்த முன் பிராந்த செய்யும். சரி, இப்படியான நிலையில நீங்கள் திருமணம் முடிச்சு உங்களுக்கு எத்தனை பிள்ளையா?
எனக்கு ஒரு மகன் மட்டும்.
எத்தனை வயசு?
அவருக்கு 7 வயசு.
7 வயதுல ஒரு மகன் இருக்கு. இப்போ உங்கள்ட்ட நாங்கள் சில கேள்விகளை கேட்குறோம், நீங்களும் சொல்ல வேணும். உங்களை இப்போ நீங்கள் திருமணம் முடிச்சிட்டீங்கள். இப்போ இவர் வந்து உங்களோட கணவன்
கணவன் அவர் அவர் நான் 2 பேரும் இயக்கம்தான்.
இங்கே பாருங்க. போராளியாக இருந்தார்.
போராளி, பழைய போராளி.
நீங்களும் போராளியாக இருந்த.
நானும் போராளி.
ம்
அவ திருமணம் செய்து மகன் ஒரு ஆள் இருக்கு. அப்புறம் குடிக்கிறது கசிப்பு அதுகள் குடிக்கிறதெல்லாம் ஒரு இந்த தலை காயம் மண்டை பீஸ்ன்றபடியா அந்த குடிக்கிறதா அவருக்கு ஆகலும் கூட எதுவும் செய்யறபடியா இந்த வீடுகள் அதுகளோட இதுன்றதை வந்து சுவர்ல தலையடிச்சு இப்படி செய்யறது அது கொஞ்சம் பிரச்சனை.
ஆ ம் ஆ ம் ஆ
அதால தானாகவே
வெளியேறிட்டேன். எவ்வளோ காலமாக தொடர்பு இல்லாமல் இருக்கிறீங்க?
2-2.25 வருஷம் ஆயிட்டு.
ம்
மகன் பிறந்ததுல இருந்து பிரச்சனை தான்.
ஆ
அதுல என் தம்பி அம்மாக்கள் தங்கச்சி மனுஷனாக்கள் உதவி செய்யணும்.
ம் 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 உங்களுக்கு என்னென்ன இயலாது? கை?
எனக்கு தலையில ஒரு காயம், இதுல சின்ன காயம்தான், அது நரம்பு தாக்கி இடது பக்கம் இடது இந்த காலும் இந்த கையும் வழங்காதுதான்.
ம் ம் கையம். ஆ
இது கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் இருக்குது.
ஆ
மற்றது கண் வலது பக்கம், இந்த தலையில காயண்டபடியா வலது பக்கம் தான் வேலை.
கண் பார்வை இல்லாமல் போயிட்டு, ஒரு கண் பார்வை இல்லாமல் போயிட்டு, வாயும் வெடி பிடிச்சதால இழுத்து இழுத்துட்டு.
கண் ஒரு கண் பார்வையில, மற்ற அந்த வாய் அதெல்லாம் தெரியுது எனக்கு கொஞ்சம். அதால இழுத்துட்டு நரம்பு தாக்கம்.
ம்
இந்த கடைசி யுத்தத்துலயும் நீ வந்து விலங்குஞ்சிட்டு நாங்க சண்டையில நின்றோம். நவமுறை கூடக்கார ரெண்டாவது லைன்ல நின்றோம்.
ம் ம்
முதலாவது லைன்ல எல்லக்கூடியாக்கள் நின்றாது, நாங்க ரெண்டாவது லைன்ல நின்றோம். அதுக்கு பிறகு உடம்பெல்லாம் காயம்.
ஆ
அதால இதுதான் பெரிய தாக்கம்.
ம்
மற்ற பீஸ் காயங்கள் எல்லாம் இருக்கு.
முதல் நீங்கள் எத்தனையாம் ஆண்டு காயப்பட்ட நீங்கள் முதல் இந்த காய்க்கு?
99ஆம் ஆண்டு
99ஆம் ஆண்டு. எங்கே காயப்பட்ட நீங்கள்?
மாங்குள சண்டையில கரப்பட்டாமரிப்பு அம்பகம்ம மாங்குளத்துல காயம்.
ம் ஜேசி குரு சண்டைக்குள்ள.
3
அதுக்குள்ள காயப்பட்டா அப்போவே இப்போ இந்த அந்த டைமோடய கையெல்லாம் காலையெல்லாம் வந்துட்டு.
கால் கையெல்லாம் பரலீஸு, கதைக்கெல்லாம் இயலாது.
ம் அப்படியா?
அந்த வீல் சேர்ல தான் இருந்த.
ம்
அப்புறம் நாமரி கூடத்துல படிக்க அண்ணன் விட்ட படிச்சு கொண்டிருக்க நேரம் அந்த கண் கொஞ்சம் இந்த கண் தெரியாம போயிட்டு இப்போ கம்ப்யூட்டர் அதெல்லாம் படிக்க இயலாது.
ஆ படி. ம்
கண் ஒரு கண் தான் நல்லா இருக்கு, அதையும் படிச்சு கெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நாள் டைப்பிங் படிச்சுட்டு அது பிரச்சனை இல்லை தானே அதை படிச்சுட்டு திருப்பி அப்படியே கடைசி மட்டும் அங்கே தான் படிச்சுட்டு 2006ஆம் ஆண்டு யுத்தத்தோட அப்படியே ஒவ்வொரு இடமா அப்படியே போய் போய் கடைசி புதுக்குடி வந்து இல்லை ரெண்டாவது லைன்ல ரெண்டாவது லைன் காயம்.
ம் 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 ம்
திருப்பி 2010 வந்து தான் எங்களோட மனுஷன் இயக்கத்துல இருந்தவர் உங்களை நல்லா பார்த்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி கதைச்சதுல சரி நாங்க ஓம்னு சொல்லி எழுத்து எழுதுனோம்.
ஆ ம் ஆ அவர் போராளியாக இருந்தபடியாக உங்களை திருமணம் செய்து நல்லா பார்க்குறேன்னு சொல்லி புற 2010இல் இங்கே முதல் குடியாக வந்துட்டியால் புற 2010.
வச்சிருப்பேன். எங்களோட கஷ்டம் அவருக்கு தெரியுமே. 2010 குடியிட்ட வந்தாங்க. 2016 தான் எழுத்து எழுதுனேன்.
2016ஆம் ஆண்டு. இப்படி இயலாத தன்மையோட அவரை ஏற்றுக்கொண்டு
அந்த நேரம் கொஞ்சம் நான் அந்த ஆகல அந்த காயப்பட்டு நீங்க 99 தான் ஆகல இயலாது பரலைஸ் நிலைமை.
ஆகல மேலான. ம் ஆ
ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நான் இயல்பான நிலை எந்த வேலை செய்யக்கூடிய மாதிரி வந்துட்டேன்.
வந்துட்டு ஆ அப்படி இருக்கைக்குள்ள தான் இவர் திருமணம் முடிச்சது. திருமணம் முடிச்ச காலத்துல இருந்து உங்களோட பிரச்சனை.
மகன் பிறந்த 6 மாசத்துல இந்த குடிக்கிறதானே ஸ்டார்ல குடிக்கிறேன் இல்லை கொஞ்சம் தான் குடிக்கிறேன்னு சொன்னேன்.
ம். ஆ
அப்புறம் கசிப்பு குடிச்சோன்னா மகனையெல்லாம் கிணத்துக்கள் தூக்கி போடுவேன், போட போறது அப்படி.
ஆ
அப்புறம் வயல்ல உள்ள ஆக்களோடி இருந்து மறைச்சி அப்படியெல்லாம் செய்யறது.
ஆ ம். அப்படி அவருக்கு வெடி மண்டையில பட்டியா அவருக்கு தான் என்ன செய்யறேன்னு தெரியாம.
என்ன செய்யறது தெரியும். அடுத்த நாள் தான் சொல்லுவேன், நான் அதை செய்தேனா இதை செய்தேனா போய் சொல்றீங்க அப்படி சொல்லுவேன்.
ம். அப்படியா? ம். நீங்கள் சொந்த இடம் எந்த இடம்?
சொந்தனம் பருத்த வடமராட்சி
வடத்துறையில இருந்து இங்கே எத்தனையாம் ஆண்டு வந்து முள்கொடியாமரை வந்து நீங்கள்? இங்கே முதல் பருத்துறையில இருந்து இங்கே kilinochchi மாவட்டத்துக்கு எப்போ வந்து நீங்கள்?
kilinochchi மாவட்டம் வன்னி மாவட்டத்துக்கு 96ஆம் ஆண்டு அப்பாக்கள் எல்லாரும் வந்தீங்க.
95 காலம்.
அதோட நாங்களும் அந்த பிரச்சனையை
95ல வந்த, 95 கடைசியில வந்து. ம். அப்படியே இருந்து நீங்கள் படிச்சு கொண்டு இருந்த நீங்கள்.
படிச்சு கொண்டு
அப்போ படிச்சு கொண்டு இருந்துட்டு எங்கே இயக்கத்தை போனது, எங்கே ட்ரைனிங் எடுத்தீங்க?
kilinochchi யில வச்சுதான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட இயக்கத்துக்கு போயிட்டு வருவோன்னு சொல்லி
ம் ம். அப்படியே செட்டாக போனீங்களா?
எல்லாம் செட்டா குழுவா போயிட்டு.
குழுவா?
அதான் நாங்க தோட்டம் மண்டபடியா அதுல வயசு வித்தியாசம் தெரியலன்னா 18 வயசுண்டு அறிக்கை எழுதிட்டோம்.
ஆ. ம். சரி. சரி, பரவாயில்ல. அப்போ நீங்கள் உங்களோட நண்பிகளோட ஒரு குழுவா போய் எல்லாரும் சுவாரஸ்யமா போராட்டத்தை வந்து நேசிச்சு போயிட்டீங்க. போயிட்டு எங்க ட்ரைனிங் எடுத்தீங்க?
மன்னார் மாவட்டத்துல உயிலங்குளம்னு சொல்லி
என்ன பயிற்சி மாசம்னு தெரியும்?
யாழினி 2
ஜாலினி 2வில் பயிற்சி எடுத்து போட்டு நீங்கள் போராளியாக இருந்து கொண்டு வந்து தான் வந்து நீங்கள் காயப்பட்ட நீங்கள் ஜெயசிகுரு இதில் ஜெயசிகுரு ஓயாதெல்லாம் உண்டோ?
அந்த ஓயால 3ல மாங்குளத்துல காயம்.
ம். அப்போ இந்த இதில் வந்து நீங்கள் காயப்பட்டுட்டங்களுக்கு நீங்கள் வந்து பர்லஸாக போகணுன்ட்டுலாம் சொல்கிறீங்களா இப்போ?
ஓ
மற்றது எந்த படையணியில் இருந்து நீங்கள்?
மாலதி பனேடில இருந்தேன்னா ஃபர்ஸ்ட் அக்கா சந்திரா அக்கான்னு சொல்லி அவ தான் பிளாட் லீடரா இருந்தா.
யாரோட? ஆ
அவ வீரச்சாடுன்னு சொன்னா ஜமுனா அக்கா அவாட இருந்தா.
ஆ.
ஜமுனா அக்கா வீட்டுக்குடா
ம் ம். அவைகளோட இருந்துட்டு பிறகு நீங்கள் காயப்பட்டு வந்து நீங்கள் எங்கே படிச்சு கொண்டு வந்த நீங்கள் வந்து காயப்பட்டு?
கடைசி அவியலோட தான் இருந்தா. அதுக்கு பிறகு காயப்பட்டு வந்த அண்ணன் எங்களை இப்படி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நாமுறை கூட ஒன்று தயார் செய்து அதில் தொடச்சி அடிப்படையிலேருந்து இப்போ நாங்கள் எல்லாம் தலைக்காய் என்ன மறந்துருப்போம் தானே, எல்லாத்தையும் அடிப்படையிலேருந்து படிப்பிச்சிருந்தோம்.
ம் ம் ம். நீங்கள் இப்போ மாங்குளத்தில் நிற்கலையும் சரி எங்கேயும் சரி, நீங்கள் எந்தெந்த சண்டையில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள் போயிருக்கிறீர்கள், இல்லை அதில் வந்து எந்தெந்த இடங்கள்ல நீங்கள் காயப்பட்டிருக்கு
தொடர்ச்சியாகவே ஒரு சண்டையில் தான் இருக்கு. என் வயசெல்லாம்
நின்று அந்த காயம் பெருசாகிடுச்சு, அதோட நீங்கள் பரலசா போனீங்க.
அடுத்தடுத்த இதுக்கும் போகல, ஒரே சண்டையில தொடுக்க சண்டையோட வெற்றி சண்டை தான்.
ஆ. ம்.
அதுக்கடுத்து போகல. அது என்ன பரலைஸ் ஆயிட்டு அதால சின்ன காயம் வந்தா திருப்பி நாங்களே போயிடுவோம்.
பரலஸ் ஆயின பிறகு கொஞ்சம்
இந்த காயம்
ம்.
பிறகு அதுக்கு பிறகு உங்களுக்கு சுகமாக மட்டும் நவமுறை குளத்திலே இருந்து படித்து கொண்டு வந்த நீங்கள் படித்து கொண்டு இருந்து கொண்டு இருக்கீங்களா?
ஒரு படிச்சு கொண்டு.
இப்போ உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்? உங்களுக்கு எத்தனை அவற்ற பக்கத்தால சகோதரங்கள்? உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்? எத்தனை பேர்?
என்ன எனக்கு 5 சகோதரம், 2 தங்கச்சியும் 2 தம்பியும்.
ம் ம்
தம்பி ஒரு ஆள் இயக்கத்துக்கு போய் அவரை காண இல்லை. எங்க என்ன தெரியும், இப்போ அவர் இருந்தால் 32 வயசு, காண இல்லை.
காணாம போயிட்டேன். ம் ம்
மற்றது ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் கல்யாணம் கட்டி 3 3 பிள்ளைகள்.
ஓ
மற்ற கடைசி தங்கச்சி 20 வயசு இருக்கிறா, 19 வயசு.
ஆ ஆ அப்பா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அப்பா எக்ஸலாம் பட்டு செத்துட்டு 2019.
ஆ 2019ஆம் ஆண்டு. எங்க?
இறைச்சி கடை தருமன் உங்களுக்கு தெரிஞ்சது அகல தெரியும்.
ஆ
தருமபுரத்தில் இருக்கு இறைச்சி கடை தருமன்னு சொன்னா கூட எல்லாருக்கும் தெரியும்.
அங்கே. ஆ
அவர் இறைச்சி கடை தான் வச்சிருக்கு.
ஆ நடத்தி அதில் இருந்துட்டு. அப்போ நீங்கள் இப்படி இருக்கீங்கள, இப்போ நீங்கள் ஓரளவுக்கு வந்து 6 வருஷத்துக்கு கிட்ட பேரலைஸாக இருந்துட்டு ஓரளவுக்கு வந்து நீங்கள் இயல்பாக எழும்பி ஓரளவுக்கு நடக்கக்கூடிய நிலையில வரைக்குள்ள தான் ஒரு போராளியை நீங்கள் திருமணம் முடிச்சிருக்கிறீங்க. அதுவும் அவர் ஒரு மண்டையில காயப்பட்ட ஒரு போராளி, தான் என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு நிலைப்பாட்டில் இருக்க உங்களை
பீஸ் ஸ்டார்ட்ல நல்லா தான் இருந்தது.
2016ஆம் ஆண்டு நீங்கள் எழுத்தெழுதின நீங்கள் எழுதோட உங்களுக்கு இந்த வீட்டு திட்டங்கள் தந்தது. வீட்டு திட்டங்கள்
2010 வீடு தந்த அம்மா இந்த காணி அப்படி எனக்கே தந்துட்டா, இல்லாத புள்ள தானே அப்படி.
தந்துட்டேன். ம்
அவ இந்த பேர்ல தான் இருக்கு.
ம் அப்படி இருந்து இப்போ உங்களுக்கு அப்படி இருக்கைக்குள்ள வந்து உங்களுக்கு இப்போ அவற்றுக்கு நீங்கள் தாவரிப்பு வழக்கு போட்டுட்டீங்களே?
ஓ, தாமரை வழக்கு போட்டிருக்கு.
ம்
அதில் அவர் காசு இன்னும் சரியா கட்டுறே இல்லை.
ம்
அதை விட அவரால் எந்த பிரயோசனமும் இல்லை.
ஓ
அதால நான் இப்போ போன முறை 10ஆம் மாதம் 25ஆம் தேதி வழக்குல டிவோர்ஸ் கொடுத்துருக்கு.
ம் ம்
அப்போ அவிய அதை 6 மாசம் செல்லும் போல.
ம்
அதால அவிய 12ஆம் மாதம் 6ஆம் தேதி அடுத்த வழக்கு இருக்கு.
ஆ ஆ இப்படி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்கள். அப்போ உங்களுக்கு அப்பா விபத்தில் இறந்து போனார், நீங்கள் போராட்டத்தில் இப்படி காயப்பட்டிருக்கீங்கள். இப்போ சுவாரஸ்யமாக வந்து நீங்கள் ஓயாதால 3 மாங்குளத்தில் வந்து நீங்கள் முக்கிய சண்டையில் பங்கு பெற்றி படுகாயம் அடைஞ்சிட்டீர்கள். இதுக்கு பிறகு உங்களோட மனநிலைகள் எப்படி இருக்குது? இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ நீங்கள் இந்த தருணத்தில் இப்போ அவரும் இல்லை, நீங்கள் இப்படி எப்படிப்பட்ட உதவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க?
சரியான கஷ்டம். வறுமை கோட்டின் கீழே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
மற்றது நான் அந்த அரசாங்கம் கொடுக்குற அந்த நலன் புரியன்னு சொல்லி 2500 ரூபா, மற்ற அந்த உணவிட்ட காசு வந்து அது ஒரு அந்த அது அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் நானும் மகனும் வாழ்வாதாரம்.
ஆ
அதுதான் எங்களோட.
தம்பிக்கும் உங்களுக்கும் அந்த நலமுறை நோன்பால வார பணமும் உங்களுக்கு மாற்றுத்திறனாளி என்றதுக்காக அதில் எவ்வளோ காசு தெரியும்?
அதில் முதல் 5000 இருந்தாங்க. இப்போ 4ஆம் மாசத்துலேருந்து 2500 கூட்டியிருக்கு, 16,000.
7500 ரூபா தெரியணும். தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
தம்பி 2ஆம் ஆண்டு படிக்கிற 7 வயசு.
2ஆம் ஆண்டு படிக்கிறார்.
அப்ப நீங்கள் இப்படி ஒரு தருணத்துல வந்து இப்போ நீங்கள் இப்படி ஒரு காயப்பட்டு இருக்கிறது உங்களுக்கு ஒரு மனதிலே எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? இப்போ நீங்கள் நடக்க முடியாம இருந்திருக்கிறீங்க. இன்றைக்கு கணவன் உங்களை விட்டுட்டு போயிட்டார். இப்படி இருக்கிறதுல உங்களுக்கு ஒரு தம்பி முறால் காணாம போயிட்டார். அப்பாவும் இறந்து போனார். அம்மா வயசானவா, ஒரு வயது வந்து தங்கச்சி இருக்குது.
ம்.
அதை விட உங்களுக்கு ரெண்டு சகோதரங்கள் திருமணம் முடிச்சு கொஞ்சம் தூர தூரம் இருக்கிறோம். நீங்கள் முழுமையா திடீரென்று உங்களோட பாட்டுக்கு விளக்கிட்டு போயிடல. இன்னும் ஒரு ஆள் இந்த உதவியோட தானே நீங்கள் போறீங்க. இப்போ இந்த ஊன்றுகோலும் ஊண்டிக்கொண்டு தான் நீங்கள் போறீங்க. இப்படி ஒரு நிலையில நீங்கள் தன்னிச்சையா நீங்கள் இங்க இருக்கிறீங்கள். ஆனா எங்களை நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் இருந்தது, என்ன உதவிங்கிற உறவுகள்கிட்ட கேட்குறீங்க. உங்களை நீங்கள் வாழ்றதுக்குரிய ஒரு வாழ்வாதாரம் கூட இருக்குன்னு சொன்ன நீங்கள், அதே மாதிரி வீடு திருத்தம்னு சொன்ன நீங்கள், உங்களுக்கு நிலையான ஒரு வாழ்வாதாரம் எவ்வளவு காசுகள் என்ன தேவைன்றதை வந்து எங்களோட உறவுகளுக்கு சொல்லுங்க.
கோழி கூடு எவ்வளோ காசுன்னு தெரியல. இந்த கோழி கூடி இருக்குது.
ம் ம்
அது எனக்கு இந்த ஆடு மாடு அதெல்லாம் வளர்க்குறேன்டா கஷ்டம், எல்லாருக்கும் தெரியும்.
கஷ்டம் கட்டாயமோ
அதால கோழி கூடை நம்மளை திருத்தி கோழியும் பண்ணி தந்தா திருத்தி.
திருத்தம் செய்ய வேணும். ம் ம்
ஏன்னா கல்லெல்லாம் ஆடுது. இது நான் சும்மா டெம்பரரியா போட்டது.
ம்
அதான் கோழியும் பண்ணி தந்தா அதை திருத்தணும். மற்ற அந்த வீட்டையும் ஒருக்கா திருத்தி தந்தா நல்லது.
ம் கிணறு இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா குழாய் கிணறு இருக்கு, அதுவும் ஒரு
டாய்லெட்டும் திருத்த வேணுமா என்ன? ம்
டொய்லெட் திருத்தணும். மற்ற கிணறு ஒரு அக்கள் நாவியை அடிச்சு தந்தீங்கன்னா தங்களோட சொந்த காசு
வேற ஒரு ஆக்கள் அடிச்சு வேற ஒரு ஆக்கள் அடிச்சு தந்தது. நீங்கள் இப்படியான நிலை இருக்கிற அப்போ நீங்கள் இப்போ இந்த காயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு சுமையை சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ இந்த அடிப்படையில தான் நீங்கள் எங்களுடைய சனலுக்களால் வந்து வெளி உலகத்தில் வந்து ஒரு உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்காக வந்திருக்கீங்க. இது வந்து உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய
சுய விருப்பம்.
சுய விருப்பத்தின்படியில தான் என்னோட நீங்கள் கதைச்சு நீங்கள். அப்போ காணொளி போடுறதே இயலாத ஆக்களை நாங்கள் சும்மா போட இயலாததும் போராளிகள் மற்றது தேசத்துக்காக கடுமையாக கஷ்டப்பட்டு இந்த காயம், இந்த காயத்தின் தன்மை அவரும் ஒரு காயப்பட்ட போராளியை கல்யாணம் கட்டி கடைசியாக வாழ்க்கையும் இப்படி போயிட்டுது.
ம் ம்
உங்களோட நிலைமையும் இப்படி இருக்குது.
ம்
திரும்ப வந்து உங்களுக்கு ஒரு சரியான மருத்துவம் இல்லாட்டி திரும்பவும் என்ன நடக்கும்னு தெரியாது.
சரியான
அதோட ஒரு கண்ணையும் வந்து பார்வை இழந்துட்டீங்க.
அது இந்த கண் தெரியல.
ம்
மற்ற கண் அந்த சில நேரம் நான் பைபிள் அதை படிக்கிறேன்டா எழுத்து அந்த தூரத்தை வச்சு வாசிக்கும் போதுதான் தெரியும்.
ம் தெரியும். கண்ணாடி பாவிக்கிறேன் நீங்களே, மூக்கு கண்ணு.
அப்படி வாசிக்கிறேன்னா அது ஒருக்கா கேட்டுனா 15,000 ரூபான்னு சொன்னாங்க.
ம்
அதோட வசதி இல்லைன்னு விட்டுட்டு
15,000 இல்லாத்துல மூக்கு கண்ணாடி வாங்கல, சோதிச்சு போட்டால் ஓரளவுக்கு எழுத்துகள் பாவிக்கலாம்.
ஓரளவு.
ம் இப்போ நீங்கள் முதல் நீங்கள் படையணிகள்ல நீ கேட்க இப்படி சந்தோஷமா கூட காலம் இருந்தது. சண்டைக்கெல்லாம் போயிருக்கல நன்மை. நீங்கள் ஒரு குழுவாக தான் போயிருக்கிறீர்கள் போராட்டது. அதே மாதிரி ஒரு ஒரு போர் வீரியாக ஒரு வீர தமிழச்சியா நீங்க போயிருக்கிறீர்கள். அந்த காலத்துல இருந்த சந்தோஷம் இப்ப உங்களுக்கு இங்க இருக்குதா?
அந்த காலத்துல இருந்த சந்தோஷம் ஒரு ஒரு வீதம் கூட இல்லை.
ம்
இப்ப எல்லாம் முடக்கப்பட்டு என்ன செய்யறேன்னு தெரியாது.
ம் ஆனா இப்ப உங்களுக்கு இப்படி ஒரு இயலாத ஒரு தன்மை இருக்கைகளை நீங்கள் நேர நோவுறீர்கள். இப்ப இப்படி எனக்கு ஒரு இது வந்துட்டுதே
நாங்க எந்த காரணம் கொண்டும் இந்த காயத்துக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி யாரையும் குறை சொல்லல.
குறையில. ம்.
எங்கன மன விருப்பத்தின்படி நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் எங்களால செய்ய வேண்டிய காரியத்தை செய்யலாம்.
எங்களுக்கு ஒரு ஆள் கட்டாயம். ம். சரி. ம்.
அப்ப அதான் இந்த அவங்க இப்படி செய்ததாலதான் எங்களுக்கு இப்படி நிலைன்னு யோசிக்கல. ஆனா இந்த பொருளாதார பிரச்சனை எல்லாம் விலைவாசிகள் அதிகரிப்பு தானே, வந்த வாழ்க்கையும் இப்படி அநியாயம் போயிட்டு அதுதான்.
ம்.
நீ மகனை படிப்பிச்சு அவரை நல்ல ஒரு நிலைக்கு ஆக்கணும்.
ம். ஆனா நீங்கள் ஒரு கட்டத்துல இப்ப நவமுறை குளத்துல இருந்த மாதிரி அங்க நவமுறை குளத்துல இருக்க எப்படி இருந்தீங்க?
நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். அடிக்கடி அண்ணா வந்து ஒவ்வொரு மாசம் சந்திப்பேன்.
ம்.
சமைச்சு சாப்பாடெல்லாம் போட்டு தருவாரு.
ம்.
ஒவ்வொரு மாதமும் காந்த அறிவிச்சோல நான் கூட தான் அண்ணன் வந்து அண்ணாவும் அண்ணியும் எல்லாரும் வந்து பார்க்குறது எங்களை.
ம். நீங்கள் ஏதாவது சிறப்பு பரிசுகள் பெற்றிருக்கிறீங்களா அண்ணிட்ட?
அண்ணாட வீடு எல்லாம் வந்து
ம். என்ன சொல்லுவார் உங்களுக்கு? நீங்க சின்னாக்கள் தானே.
என்ன சொல்லுவேன், என்னதான் என்ன இது வந்தாலும் மனசு தளர விடக்கூடாது.
ம்.
நீங்க படிங்க படிங்க, அந்த உறுதியா இருக்கணும், படிக்கணும்னு சொல்லுவேன்.
உறுதியா? ம்.
படிப்பு தான் எதிர்காலத்துல.
சில இப்ப இருக்கிற காலகட்டத்திலே அப்படியான ஒரு பொற்காலத்தை இழந்துட்டோம் என்று சொல்லி எப்படி நீங்கள் உணர்றீங்க?
வருத்தம், சரியான வருத்தம்.
ம்.
அந்த ஒரு நல்ல ஒரு காலத்துல இருந்து இப்ப சரியா சீர்கட்ட ஒரு காலத்துக்குள்ள வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோன்னு கவலை.
ம். உண்மையா? ம். இப்ப உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தருணங்கள் இருக்குது. இப்ப எங்களுக்கு ஒருத்தருக்கும் இருக்கு. ஆனா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம் உண்டா இதை சொல்லுவீர்கள், இதை உணர்வீங்க?
அப்படி என்ன சொன்னேன், அண்ணாவோட நின்று போட்டோ எடுக்கிறது அடிக்கடி.
ம்.
மற்றது அண்ணா கிட்ட வந்து நின்று டிஷ்ல சாப்பாடு எடுத்து எங்களுக்கு வச்சு சாப்பிட்டு திருப்பி தானும் பக்கத்துல இருப்பார், எங்களுக்கு சர்வ் பண்ணுவார்.
உங்களுக்கு வச்சு தருவேன். ம்.
மற்றது அந்த அதுவும் மறக்கல.
ம்.
அது என்ன அண்ணைய பாக்குறதுக்கு நிறைய பேரும் சான்ஸே இல்லை.
ம்.
அது ஒரு
அது வந்து கொடுத்து வச்ச நீங்கள் அந்த காலத்தை வந்து ஒரு அற்புதமான காலமா உணர்ந்திருக்கிறீர்கள். அதை வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கிறீர்கள். ஆனா இன்றைக்கு ஒரு வீரத்தளம்புகளோட தான் இருக்கிறீர்கள். ஆனால் ஒரு பொருளாதார பின்னடைவே தவிர மற்றபடி எல்லாருக்கும் இயல்பானது ஒன்றுதான்.
வேற
ஒரு விபத்தில கூட நாங்கள் காயமடைகிறோம்.
போயிருக்கலாம், கை கால்கள் போயிருக்கலாம்.
ஆனால் இன்றைக்கு ஒரு
ஆனா அதுல ஒரு பெரிய யோசனை இல்லை.
ம்.
இது நாட்டுக்காயும் மக்களுக்காக வீரத்தழுவு வீர இது ரத்தம் சிந்தினது ஈஸியான ரத்தம் இல்லை, மண்ணுக்காக சிந்தின ரத்தம்.
ம். ம். கட்டாயம். ம். இப்படி ஒரு நிலையில வந்து சில சந்தர்ப்பங்கள்ல நீங்கள் கவலைப்பட்டதுண்டா?
என்ன இந்த காயப்பட்டுதான் சொல்லிட்டு
காயப்பட்டது அல்லது நல்ல ஒரு பொற்காலங்களை நாங்கள் இழந்துட்டோம், இனி எப்படி நான்
விளாண்டுட்டா இன்னொரு காலை பயணி எப்ப வரப்போகுது.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க வரும் வந்து, சில பேர் சொல்லுவாங்க. ஆனா
வரும் வராது.
வரும் வராத அது கடவுளுக்கு தான் ஒருத்தருக்கு தெரியும் உண்மை போய்.
வேற்றுமை எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அவர் அன்பு செலுத்த கூட நம்முறை கூடக்காரர்லாம் அவர் பற்று கூட இந்த நாட்டுக்காக போய் கண்ணுகளை இழந்து அப்படியெல்லாம் இருக்கிறபடியா மாவீரருக்கு அடுத்ததான் நம்முறை கூடக்காரர் தான் அவர்கிட்ட.
பாப்பேன். ம். அன்பு உறவுகளே, மிக சுவாரஸ்யமும் இருக்குது, இதுல கவலையும் இருக்கு. ஆனா அவ எவ்வளவு கவலையும் சாதாரணமா சொல்லிக்கொண்டு போறா. தன்னுடைய காயம் யாரையும் குற்றப்படுத்தவோ குற்றம் சொல்றதுக்கு தயாரில்லை. தாங்கள் மண்ணின் விடுதலைக்காக மக்களுக்காக மிக ஆழமா நேசிச்சு தங்களை அர்ப்பணிச்சு தான் காயப்பட்டிருக்கணும். அந்த காயத்தின் தன்மைகளையும் ஏற்றுக்கொண்டு மிக அன்போடு வந்து ஒரு காயப்பட்ட போராளியை திருமணம் முடிச்சு அவருக்கு காயத்தின் தன்மையால தான் என்ன செய்கிறேன்னு தெரியாம வாவோட சண்டை பிடிப்பார், குழந்தையை கொண்ட கிணத்துக்கு போட எல்லாம் விளக்கிட்டு இப்படி பல பிரச்சனையால அவரே தானாவே போயிட்டார். இப்ப ரெண்டரை ஆண்டுகளாக தொடர்பில்லை. அதோட கையும் காலும் இல்லாத ஒரு கண்ணையும் இழந்துட்டா. இன்னைக்கு கண்ணாடி மூக்கு கண்ணாடி வாங்க சொல்லி எவ்வளவு காலம்
கொண்டு ஹாஸ்பிட்டல் செக் பண்ணா அந்த துண்டு டேட் தந்துருக்குறாங்க, கண்ணாடி தான் போடணுமெண்டு.
அந்த எவ்வளவு காலமா தந்துட்டோம்?
9ஆம் மாசம் தந்தேன். இப்போ ரெண்டாம் இந்த
இந்த வருஷம், போன வருஷம். அப்படியான ஒரு கண்ணாடி வாங்க முடியாத ஒரு கவலையான நிலை என்றாலும் அவ உண்மையிலே என்னோட தொலைபேசி மூலம் கதை கேட்கல எங்களோட விடுதலை போராட்டத்தை விற்பனை செய்து தான் ஒரு வாழ்வாதாரத்தை எடுக்க அண்ணா விருப்பம் இல்லை என்றா தேசிய தலைவர் அவர்கள் வந்து தங்களை அப்படி வழக்கையிலே அண்ணாவோட பெயரை சொல்லியும் உதவி கேட்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நாங்கள் போராட்டத்தில் இருந்ததை நாங்கள் பதிவு செய்வோம். இயலாது என்றது ஒரு எல்லாருக்கும் உள்ள நியதி. ஆனால் எங்களுக்கு உதவி செய்ய விருப்பமானவ உதவி செய்யட்டும். ஆனால் தலைவரையோ தலைவர்கிட்ட தலைமத்துவத்தையோ நான் குறை சொல்ல தயாரில்லை. அப்படி நான் சொல்லி வீடியோ கேட்க மாட்டேன்னு சொல்லுவேன். இந்த காணொலியிலேயே மிக அழகாக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு நிலையில தான் நமக்கு கூடு இருக்கு. நான் முதல் கட்டமாக வந்து கோழி ஒரு வளர்ப்பில் ஈடுபடுறதுக்காக ஒரு உதவி ஒன்றை நான் வழங்க போறேன். இந்த உதவியை வந்து என்னுடைய இல்லம் தேடி வந்து யாழ் மாவட்டம் இணுவில்ல இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து என்னுடைய இல்லத்துல வந்து இந்த பண உதவியை செய்திருந்தவர். அதில் மீதியாக வந்து ரூபாய் 25,000 ரூபாய் பணம் மீதியாக இருந்தது. அந்த பணத்தை வந்து இப்போ தற்காலிக கோழிக்கூட்டில் தான் இருக்கிறார். இப்போ உடனடியாக ஒரு வாழ்வாதாரத்தை அவ ஏற்படுத்தட்டும். இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகள் நீங்கள் முடியுமானால் அவளோட பிள்ளைன்ற கல்வியை பொறுப்படுங்கோ, பொறுப்படுத்தி இந்த பிள்ளையையும் பாருங்கோ. அவக்கு மூக்கு கண்ணாடி வாங்கணும். மற்றது இந்த வீட்டு உராந்தையும் நாங்கள் காட்டி விடுறோம். நிலம் இழுக்கணும், நிலம் இழுத்து கொஞ்சம் சரிப்படுத்தணும். மற்றது அவ அமைஞ்ச வாழ்க்கையும் அப்படிப்படுது. ஆனால் அவ வந்து எவ்வளவு பாரமான கவலைகள் இருந்தாலும் தன்னம்பிக்கையும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா தான் ஒரு இயலாதும் முடம் குருடன்று சொல்லி அப்படி இல்லாமல் தானும் ஒரு கூட்டை போட்டு வேற ஏற்கனவே ஒரு தம்பியும் காணாம போயிட்டார். தகப்பன் வந்து ஒரு விபத்தின் மூலம் இறந்து போனார். இப்படியான நிலையில சகோதரங்கள் திருமணம் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு வயது வந்து தங்கத்தி ஒன்று இருக்கு, வயசு போனா அம்மா இருக்கு. இந்த நிலையில தானும் ஒரு பொறுப்பா தான் இருக்கிறார். ஆனால் உறவுகள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் முடியுமானவரை இந்த சகோதரிக்கு நீங்கள் உதவி செய்ய வேணும். உங்களோட உதவியை நான் எதிர்பார்த்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். கட்டாயம் வந்து இவாக்கு அந்த நிலம் இழுக்கிறதுக்கான ஒரு இது திட்டம் ஒன்று இருக்கு. மற்ற அந்த கோழி கூடுகள் கலட்டி திருப்பி வடிவா அடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்ய வேணும். 3 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தேவை வாக்கு இருக்கு. அதோட வந்து வேற பிள்ளைய வந்து யாராவது பொறுப்படுத்தும் மாதம் நீங்கள் பிரத்திய வகுப்புக்கு விடுறதுக்கான மாத உதவி செய்து கொண்டு வந்தாலே அவாக்கு ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும். இந்த நிலையில வந்து இணுவில்ல இருந்து தந்த இந்த உறவுன்ற பணம் ரூபாய் 25,000 ஒரு கண்ணி பாருங்க. கை ஒரு இது வந்து இதென்ன இல்லை, அது என்ன எவ்வளோ இருக்கு?
25,000.
25,000 ரூபாய் பணத்தை வந்து ஒரு அண்ணன் கொண்டு வந்து எனக்கு 1 லட்சம் ரூபாய் தந்ததில் 25,000 மீதியா இருந்தது. இன்றைக்கு வேறு விதமான காணொளிகளுக்கு குறைவான இது. நான் இன்றைக்கு உங்களுக்கு தான் இதை வச்சிருந்தேன். நான் இந்த பணத்தில் நீங்கள் உடனடியாக 10 15 கோழியை வாங்கி திரும்ப உங்களோட கூட்டுக்குள்ளே விட்டு ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு சிறிய வாழ்வாதாரத்தை எடுங்கோ. கட்டாயம் உங்களுக்கான உதவி வர்ற பொழுது மூக்கு கண்ணாடியிலிருந்து இந்த திரும்ப இந்த கோழிக்கூடெல்லாம் சரிப்படுத்தி இந்த நிலம் எல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி ஏன்னா உங்களோட நம்பிக்கையும் உங்களோட முயற்சியும் வீண் போகாது. கட்டாயம் நீங்கள் நல்லா இருப்பீர்கள். உங்களை குலத்தில் இருக்கிற உறவுகள் உண்மையில உதவி செய்யக்கூடிய உறவுகள் இந்த பக்கத்துக்கு உங்களோட காணொளி போய் சேர்ற நேரம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அந்த உதவி செய்த அன்னைக்கு என்ன சொல்றீங்க? கொண்டு வந்து தந்திருக்கிறேன்.
ஓ, தற்காலிகமா இந்த கோழி வென்றதுக்கு தந்த அன்னைக்கு நான் நன்றி சொல்றேன்.
சரியா, நன்றி உறவுகளே. எங்களுடைய காணொலியை பார்த்து எங்களோட காணொலி நீ கொண்டு போய் இதை சரியான முறையில் சரியான ஆட்களுக்கு கொடுக்கணும்ன்றது இந்த கார்த்திகை மாதத்திலே ஒரு காயப்பட்ட பெண் போராளிக்கு நான் இதை வழங்கியிருக்கிறேன். இன்னும் பலர் உதவி செய்யணும். உங்களோட சனலை நீங்கள் பகிருங்கோ, திரும்ப திரும்ப பகிருங்கோ, ஷேர் பண்ணி விடுங்கோ. நல்ல உதவிகள் கிடைக்க இப்படி இந்த இயலாத ஒரு சூழ்நிலையில நான் ஒரு என்னன்னு சொன்னா சில பேர் நடக்க விட்டு போடினோம், காலை காட்டினோம், கையை காட்டினோம் எல்லாம் பல விமர்சனங்கள் வேற வேற இதுகளில் போகுது. ஆனால் உண்மையில அவ ஊன்றுகோலை வச்சிருக்கிறா, எலும்பி நிப்பா, ஒரு கையும் மேலே சேர்ந்த வாயை பாருங்க, அவ எவ்வளவு வடிவான ஆள். அப்படி இருந்த விடுதலை போராட்டத்துக்காக வெடி பிடிச்சதால அழகு வடிவு வந்து அவன் அந்த அழகு வந்து இழுபட்டு போச்சு. அதோட ஒரு கண்ணும் வந்து பறிமுதலா போயிது. வயசும் குறைஞ்ச ஒரு ஆள். இப்போ தான் அவன் சின்ன பையனா இருக்கிறான். உதவிகளை எதிர்பார்த்து காத்து நிற்கும் எமது சனல் நீங்கள் உதவி செய்ய வேணும் என்று கேட்டுக்கொண்டு நான் ஒரு அடுத்த உதவியோட இந்த சகோதரியை வந்து சந்திக்க கார்த்திகா என்ன இயக்க பேர்? கார்த்திகா இயக்க பேர். அவ வீட்டு பேர் தங்கேஸ்வரி.
தங்கேஸ்வரி.
என்ன தங்கேஸ்வரி?
ராசேந்திரன் தங்கேஸ்வரி.
ராஜேந்திரன் தங்கேஸ்வரி. அவளோட போராளியினுடைய பெயர் வந்து கார்த்திகா. அவாவோட நீங்கள் பயணித்த உறவுகள் எங்கேயாவது இருந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியுமா இருந்தால் அவ உதயநகர் மேற்கு அந்த மைதானம் உண்ட அடையாளம் இருக்கு. அந்த ஒழுங்கைகளால வந்து நீங்கள் இறங்கி நேரடியாக வந்து வேண்டிய சாப்பாட்டு உதவிகள் அல்லது மருத்துவ உதவிகளை செய்யலாம். அல்லது எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் அதுக்கான வழிகளை செய்வோம். ஆனால் பெரிய ஒரு உதவியை எதிர்பார்த்து காத்துக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.
நன்றி.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு பிறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும். புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை.